வணக்கம். நாங்கள் jallikattu பேரவை மாநில தலைவர் டாக்டர் PR அவர்களோட மாடு. மொத்தம் 11 மாடு இருக்கு ஓட்டத்தில். இது வந்துட்டு சின்ன கருப்பு. இது வந்துட்டு நிறையா வாட்டியில் கலந்துருக்கு. இது வரைக்கும் எங்கேயும் பிடிபட்டதில்லை. இதோட சிறப்பு வந்துட்டு நல்லா சுற்றி விளாடும். அது போக செவலை, அங்கே செவலை இருக்குது. மொத்தம் 2 மாடு கொண்டு வந்திருக்கோம்.
ரெண்டு மாடோட சிறப்பு இது எத்தனை வாட்டி பார்த்துருக்கு இது வரைக்கும்?
இது நிறையா 30 வாட்டிக்கு மேலே பார்த்துருக்கு.
சின்ன கருப்பு 30 வாட்டி பார்த்துருக்கா.
30 வாட்டிக்கு மேலே பார்த்துருக்கு. எல்லாமே வெற்றி தான்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே வெற்றி தான்.
இது மாதிரி ஆளை alanganallur பாலமேடு அவனியாபுரத்தில் பரிசு அடிச்சிருக்கா பெருசா ஏதோ?
அவனியாபுரத்தில் பாலமேட்டில் ரெண்டுமே பரிசு எடுத்திருக்கோம். சைக்கிள், தங்க காசு, மெத்தை எல்லாமே பரிசு வாங்கியிருக்கோம். நம்ம நீச்சல் பயிற்சி கொடுப்போம்.
என்ன மாதிரி பயிற்சியாக கொடுப்பீங்க மாட்டுக்கு?
அது போக நடைப்பயிற்சி, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருப்போம். jallikattu செவலை எப்பயுமே வந்துட்டு அது அதோட ஸ்டைலே வந்துட்டு தவ்வி காலை ஏற்றி விட்ரும்.
செவலை எப்படி இருக்கும்? செவலை பத்தி
கட்டையில் யாருமே நிற்க விடாது. ரெண்டு பக்கமே பார்த்துட்டு நல்லபடியாக வரும். அது என் பேர் யோகராஜன்.
நாங்கள் திருவிடத்துலேருந்து வரோம். நேற்று மதியமே வந்துட்டோம். மதியம் இருந்து நைட்டு ஃபுல்லாமே இருந்தோம். ஒரு 2 மாடு ஏற்றி வந்தோம். இப்போ ஏற்றி வந்து இப்போ காலையில் இங்கே வந்திருக்கோம்.
பரிசோதனை கட்டுப்பாடு எப்படி இருக்கா? காவல்துறை கட்டுப்பாடு, அந்த மருத்துவ
ரொம்ப அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முறைப்படி கரெக்டாக சீரான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த ஆன்லைன் பதிவு உங்களுக்கு சரியா கிடைச்சிருக்கா?
கரெக்டாக இருக்குது. இதுதான் நேர்மையாக நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இங்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டான முறையில் போய்கிட்டு இருக்கு.
ஓகே. இல்ல மாடுகள் ஓடும் போது அங்க நார் அதிகமா போட்டிருக்காங்க, அதுல சிரமம் இருக்குன்னு சொல்றாங்க, உண்மையா?
இல்லை இல்லை, நல்லா சீரமைச்சு கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு. வீரர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாடுகளுக்கும் எந்த பிரச்சனையும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
கூடுதல் வசதிகள் எதுவும் உங்களுக்கு தேவைப்படுதா? உங்களுக்கு எதுவும் பண்ண
இல்லை இல்லை, எல்லாமே இந்த வட்டம் அருமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. உள்ளுக்குள்ளே தண்ணி, மாடுகளுக்கு எல்லாமே தண்ணி, வைக்கல் எது எல்லாமே வச்சுருக்காங்க.
பேர் என்ன?
என் பேர் மாரிமணிகண்டன்.